Good morning families. காலையிலே பார்த்தீங்களா எவ்வளோ சைலண்டாக இருக்காங்க, அதிசயமாக இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. பாருங்கள், நைட்டு பால் காய்ச்சி வச்சுருந்தேன், ஒரு ப்ரெட்டு போட்டு ரெண்டு பேருக்கும் கொடுத்தாச்சு. ஆனால் இன்னொரு ஆள் காவல் இருக்கார், நமக்கு பால் தரலன்னு. அவங்களுக்கு பால் ரெடி ஆகிட்டே இருக்குது. சரியா, இதுதான் காலையில் பார்த்துக்கோங்க. ஆனால் நான் கொஞ்சம் முன்னாடி வீடியோ எடுத்திருந்தேன்னு பார்த்துக்கோங்க, அது ஷார்ட்ஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். என்ன பாடுபடுத்தியிருக்காங்க என்னைய. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ சைலண்டாக வயிறு நிறைஞ்சிருச்சா. இது போயிட்டு இன்னொரு ஆள் கத்திக்கிட்டே இருக்கு பாருங்க. புருனோ, கண்மணி, குட் மார்னிங். சரி, பால் ரெடி ஆகிட்டு இருக்கு, நீங்கள் தான் சாப்பிட மாட்டீங்களே. வாங்க, இங்கே பாருங்க, என் காலை போட்டு கடிக்குதுங்க. கால் காலை போட்டு கடிக்கிறாங்க. அப்போ நடக்க முடியாது பாருங்க. இங்க பாருங்க, ஏ விட்றா நைட்டிடா. இங்க பாருங்க நைட்டிமா. ம் பார்த்தீங்களா சேட்டையா? கண்மணி, பார்த்தீங்களா அந்த சின்ன வாண்டு என்ன பண்ணுதுன்னு? புரூனோ கிட்ட சண்டைக்கு போகுது. வயிறு காலையிலேயே நல்லா ஃபுல்லாகிடுச்சு பார்த்தீங்களா? இப்படி தான் காலையில் நடக்கும் பாருங்கள். காலையில் வந்து நான் கிச்சனில் வேலை பார்ப்பேனா, இவங்க கூட டைம் எடுப்பேனா, ஒவ்வொரு நாளும் என்னோடய வேலைகள் வந்து பரபரப்பாக இருக்கும் காலையில். ஏன்னா இவங்க கூட ரொம்ப டைம் கொடுத்துருவேனா காலையிலேயே. அதுக்கப்புறம் கிச்சனில் பிள்ளைங்களுக்கு சமைக்கணும், அதெல்லாம் வேலைகள் இருக்கா. அப்பப்போ வீட்டில் திட்டும் கிடைக்கும், கிச்சனில் வேலையை போட்டுட்டு இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்கும். அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது, அப்படி தானேங்க. அப்புறம் வந்து என்னென்னா பிள்ளைங்க வந்து லஞ்ச் வந்து செவன் தேர்ட்டிக்கு கொடுத்தாகணும். நான் இங்கேருந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு கடைசி நேரத்துலேருந்து பறக்க பறக்க ஓடுவேன்னா அந்த நேரம் இப்படி நடக்கும். இப்படி தான் டெய்லி ரொட்டீன் நடக்குது. சரியா, காலையில் இனி இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நான் சாப்பாடு கொடுத்துட்டேன்னா அவங்களும் கொஞ்சம் காலையில் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அது வரைக்கும் இப்படி தான் இருப்பாங்க. இங்கே பாருங்கள், சாப்பிட்டு முடிச்சப்பறம் அங்கே போய் பாத்திரத்தை உருட்டுறதை பாருங்கள்.
கண்மணி வந்து பால் குடிக்கவே மாட்டேங்கிறா. பாலில் கொஞ்சம் ப்ரெட்டு போட்டு கொடுத்து பார்க்கணும். அப்படி இல்லைன்னா காலையில் கொஞ்சம் பெடிகிரி தான் ஒரு கையளவுக்கு வச்சு கொடுப்பேன். ப்ரூனோவுக்கு கொஞ்சம் பால் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா அவன் ஹெல்த் ரொம்ப இருக்குது, நல்லா இல்லை, ரொம்ப மெலிஞ்சிட்டான்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அதனால் அவனுக்கு காலையில் பால் கொஞ்சம் கொடுக்குறேன் டெய்லி. நம்ம பிள்ளை பாலுக்கு காவல் இருக்கிறான். இருடி தாங்க அம்மா இப்போ ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், சரியா ப்ரூனோ? ப்ரூனோ ப்ரூனோம்மா சரிஜா, சரிடா சரிடா. பார்த்தீங்களா சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கான் அவனுக்கு பாலுக்கு. அம்மா இந்த டைம் தருவாங்கன்னு தெரியும். பால் குடிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் சைலண்டாக வெளியில் போய் விளாண்டுருவாங்க. அது வரைக்கும் இப்படி தான் இருக்கும். அவங்களையும் குடிக்க விட மாட்டாங்க. இவங்க ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டுட்டாங்க பார்த்தீங்களா, இனி அவங்க சாப்பிடும்போது இவங்க ரொம்ப தொந்தரவு கொடுப்பாங்க குட்டீஸு. கண்மணிக்கு மட்டும் ஒரு கையளவு பெடிகிரி கொடுப்பேன். ஏன்னா அவள் பால் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. காலையில் ஒரு சாப்பாடு கொடுத்து சின்னதாக, ரொம்ப கொடுக்க மாட்டேன், கொஞ்சமாக வயிறு நிறையுமா, அதனால என்ன பண்ணுவாங்க, நல்லா தூங்குவாங்க. அடுத்தனமா பால் தந்துடுவேன் பிள்ளைக்கு, சரியா? பால் வேணுமா பிள்ளைக்கு? அம்மா இப்போ தந்துடுவேண்டி சொல்லும், சரியா? இவங்க காலையில் சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்படி விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். ஏன்னா பசி போயிடுச்சா, அந்த பசி இருக்கிறனால தான் காலையில் எழுந்திரிச்சு வரும்போது அவ்வளோ துரு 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 துருன்னு வருவாங்க பாருங்கள். இப்போ அமைதியாக இருக்காங்க.
ஐயோ தண்ணி போச்சு. ஐயோ ஐயோ.
இங்கே பாருங்க என்ன பாடுபடுத்துகிறாங்க. பேப்பர் படிக்க விடுறீங்களா? ஆ, பேப்பர் படிக்க விடுறீங்களா நீங்கள்? ம், தங்கங்களா, ஏ செல்ல பிள்ளையா, உண்மையிலே சொல்லுங்க, ரொம்ப க்யூட்டுங்க, ரொம்ப அழகு. பார்த்துட்டே இருக்கலாம் பாருங்க எப்படி பேசுகிறாங்க பாருங்க என்கிட்ட. என்ன செல்லம், என்ன செல்லம்மா, என்னம்மா, என்ன தங்க பின்னாடி இருக்க அந்த வாலை பாருங்களா, எப்படி கா வாலை வந்து அவங்களோட அன்பை காட்டுறாங்கன்னு. என்ன செல்லம், என்னம்மா? நேற்று நேற்றுக்கு தான் பொட்டு வச்சு விட்டேன், பழசு வந்து அழிஞ்சிருச்சு. நீ பாருங்க, ராத்திரி நல்லா என் மடியிலேருந்து தூங்குனாங்களோ அந்த நேரம் வச்சு விட்டுட்டேன். என்னம்மா இப்படி நான் காலையில் பார்த்துட்டு இருந்தா நான் சமையல் பண்ண வேண்டாமா செல்லம்? ம், பிரெட்டு குடிச்ச பிறகு உங்க பாருங்கங்க, எதுக்கு தெரியுமா? பாலுக்காக. இங்க பாருங்க, என்னம்மா என்ன சவுண்டு இது? ஆ, என்ன சவுண்டு? பிரெட்டு தான் நீங்கள் சாப்பிட்டாச்சுல்ல, ஆனாலும் பால் வேணுமா செல்லம்? வயிறு நிறைய இல்லையாம்மா? சரி, பால் சூடாக இருக்கு பிள்ளைக்கு, சரியா? பார்த்தீங்களாங்க, பாலை வைக்கட்டும், வெயிட் பண்ணுங்க. எப்படி பால் குடிக்கிறாங்க பாருங்க. முடியை பார்த்தீங்களா, அழகாக இருக்குல்ல, அப்படி பஞ்சு மிட்டாய் மாதிரி. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க அப்படி பஞ்சு மாதிரி இருக்குன்னு. அது மாதிரி தான் இருக்குது. காலையில் கொஞ்சம் பால் குடிக்கும்போது அவங்களுக்கு வயிறு நல்லா நிறையுமா. எங்கள் அப்பா சாப்பிடுங்க. ப்ரூனோ வெளியில் சாப்பிட்ற அந்த பிளேட்டில் சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? எப்படி பார்க்குறாங்க பார்த்தீங்களா? என்னம்மா வெளியில் சவுண்டு கேட்குதா? ம் என்னம்மா? எல்லாரும் சாப்பிட்டாச்சு. கண்மணி பாப்பா மட்டும்தான் சாப்பிடணும். ஒரு ப்ரெட்டு போட்டு தான் கொடுத்துருக்கேன். சாப்பிடுமா, சாப்பிடுங்க. குட்டீஸ் வந்து டோர் லாக் பண்ணியிருக்கேன்னா ஒரே சவுண்ட் வந்துட்டு இருக்குது. கண்மணி சாப்பிடு. இப்போதான் கண்டுபிடிச்சிருக்கு. ஏம்மா என்ன பாருங்க, சத்தமே போடலைன்னு சொல்லிட்டு ஒரு நேரங்களில் கவலைப்பட்ட நம்ம இப்போ எப்படி சத்தம் போடுற, காலையிலே ஊரே கூட்டுறா பாருங்க. சாப்பிடுப்பா. கடைசி வரைக்கும் பால் குடிக்கவே இல்லை. அப்படியே என்ன செஞ்சுட்டா சந்துக்குள்ளே போயிட்டா பார்த்துக்கோங்க கண்மணி. அப்புறமா குடிக்கட்டும். நான் இனி வேலை இருக்குது பார்த்துக்கோங்க கிச்சனில். இன்னொரு வீடியோவில் நம்ம அப்புறமா சந்திக்கலாம், சரியா? Tata, bye.